பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி எம்டி மனை, காலி லேண்டு. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா sithalapakkam பாம் அவென்யூ. டோட்டலாக வந்து 1500 ஸ்கொயர் ஃபீட் CMDA அப்ரூவலில் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ளே.
போகலாம்.
sithalapakkam பாம் அவென்யூ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா sithalapakkam 60 feet road, Yamaha ஷோரூமுக்கு பேக் சைடில் ஆன் மெயின் ரோட்லேருந்து 700 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கிற லே அவுட் பேர் தான் பாம் அவென்யூ. இந்த லே அவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்சியல் ஜோனில் ஏகப்பட்ட இண்டிவிஜுவல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இருக்குது. இங்கே எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா 24 அடி ரோடு லே அவுட்குள்ளேயே கொடுத்துருப்பாங்க. சில பகுதி இடத்துல மட்டும் லாஸ்ட்டு ஜோனில் மட்டும் 20 ஃபீட் ரோடு கொடுத்துருக்காங்க. ஒரு ரெசிடென்சியல் ஜோனில் 1500 ஸ்கொயர் ஃபீட் CMDA அப்ரூவலில் 30க்கு 50 ஃப்ரண்டேஜ் 30, அதாவது ஈஸ்ட் சைடு வந்து 30ஆகவும் இதனுடைய நீளம் வந்து 50, டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் 1500 ஸ்கொயர் ஃபீட்டாக ரெசிடென்சியல் ஜோனில் கொடுத்துருக்காங்க. 24 அடி ரோடு. நம்ம ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்ட் ரோடு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24 அடி ரோடாக கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான clear title ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நீங்கள் பேங்க் லோன் மூவ் பண்ணுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 70% லோன் பேங்க் லோன் எடுக்கக்கூடிய அளவுக்கான ஒரு clear title ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. சித்தாலப்பாக்கத்தை பொறுத்த வரைக்குமே நம்ம ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருப்போம். ஸோ கமர்ஷியல் சப்போர்ட் பற்றி பேசியிருப்போம், டிரான்ஸ்போர்ட் சப்போர்ட் பற்றி பேசியிருப்போம். ஆல்மோஸ்ட் வந்து sithalapakkam பாம் அவென்யூவில் மட்டுமே நம்ம கிட்டத்தட்ட ஒரு 7 ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் 3 ப்ராப்பர்ட்டிஸ் வந்து சோல்ட் அவுட்டும் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரியான ஒரு clear title ப்ராப்பர்ட்டியாக டாக்குமெண்ட்டில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் வில்லங்கம் இல்லாத ஒரு அருமையான ஒரு இடமா அங்கே இருக்குது. So 1500 square feet property land ஏரியாவை வந்து பர் ஸ்கொயர் ஃபீட் 5500 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நெகோசியேஷன் வந்து இருக்கும், ஓரளவு இருக்கும். டேரக்ட் ஓனர் சிட்டிங் இல்லை பில்டர் சிட்டிங் தான் கொடுப்போம். டேரெக்டாக நீங்கள் உங்களுடைய ரேட்டு உங்களுடைய ப்ரைஸை வந்து அவங்கக்கிட்டேயே பேசிக்கிற அளவுக்கு தான் டைரக்ட் மீட்டிங் கொடுப்போம். sithalapakkam பாம் அவென்யூ 1500 ஸ்கொயர் ஃபீட் CMDA அப்ரூவ்டில் கொடுக்குறாங்க. இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் தொடர்ந்து நீங்கள் போஸ்ட் பார்க்கணும் அப்படின்னா YT properties YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றின கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா Description இல் நம்பர் கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்களும் இதே மாதிரியான ஒரு தரமான ப்ராப்பர்ட்டிஸ் வச்சுருக்கீங்க, அதை நீங்கள் ரீசேல் பண்ணணும்னு விரும்புகிறீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் Description இல் இருக்கிற நம்பருக்குமே தொடர்பு பண்ணி சொல்லுங்கள். அவங்க உங்கள் ப்ராப்பர்ட்டியை சிறந்த முறையில் ரீசேலுக்கு கொண்டு வருவாங்க. YT PROPERTIESலேருந்து யாசர் தாரிக்.